தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அரிய வகை மூளை கசிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஏழு வயது சிறுவனுக்கு அரசு மருத்துவர்கள் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்தனர். விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூளை காய்ச்சலால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட ஏழு வயது சிறுவன் பாலபிரசாத் அரிய வகை மூளை கசிவு நோயால் பாதிக்கப்பட்டது கண்டறியப்பட்டது. நாசி வழியாக மூளை திரவம் கசியும் இந்த நோய்க்கு மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் கணபதிவேல் கண்ணன் தலைமையிலான குழு மண்டையோட்டில் உள்ள துவாரத்தை அடைந்தனர். தற்போது சிறுவன் பூரண நலத்துடன் வீடு திரும்பியதால் சிகிச்சையில் ஈடுபட்ட மருத்துவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
ப்ரொஃபஸர் அவர் வந்து டாக்டர் அருண் செல்லத்துரை அருண் செல்லத்துரை அவர் அவர்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம் மூளையிலிருந்து ஏதாவது கசிவு பண்ணிட்டு. உடனே அவர் வந்து ஸ்பெஷலாக அவரே சிடி வந்து நார்மலாக வந்து ஒரு மூணு த்ரீ எம்எம் கட்டில் போடுவாங்க. அவர் அதை வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணி கரெக்டாக அந்த கண்ணுக்கு பின்னாடி, மூளைக்கும் கண்ணுக்கும் பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு சின்ன டிஃபெக்ட் இருக்குது, அது மூளையில் மூளை வந்து அதில் தொங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அவர் கண்டுபிடிச்சார். அந்த மூளையை வந்து ஒரு மெஸ் வச்சு மெஸ் வச்சு ஒரு நாலு லேயர் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி அதை அந்த டிஃபெக்டை வந்து சரி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த குழந்தை நல்லா இருக்குது. இனிமே அந்த ரெக்கரன்சி, அந்த மூளைக்காய்ச்சல் வர வர வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு, வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரி அதிநவீன சிகிச்சைகளும் மிகச்சிறந்த மருத்துவர்களும் நம்ம மருத்துவக் கல்லூரியில் நம்ம இருக்கிறாங்க. பொதுமக்கள் அனைவரும் இந்த சேவையை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.